அரியலூர் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு மேற்கொண்டார். தா. பழூர் ஒன்றிய பகுதிகளில் உள்ள கிராமங்களில் கனமழையினால் பாதிக்கப்பட்ட சாலைகள், விவசாய நிலங்கள், நீர்த்தேக்கங்கள் உள்ளிட்டவைகளை பார்வையிட்ட போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மழையினால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களின் விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். அரியலூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக அதி கனமழை பெய்து வருவதால் நீர்நிலைகள் வெகுவாக நிரம்பத் தொடங்கின. மேலும் டெல்டா பாசன பகுதிகளான தா. பழூர் பகுதிகளில் தமிழகத்தின் இரண்டாவது அதிகப்படியான மழை அளவு 40 சென்டிமீட்டர் பெய்தது. இதனால் சாலைகள், விவசாய விளைநிலங்கள் உள்ளிட்டவைகள் நீரில் மூழ்கின. கிராமப்புற சாலைகள் நிர்வாக பாதிப்புக்கு உள்ளாகின. அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலத்தில் உள்ள அத்திக்குளம் ஏரியினை பார்வையிட்டு கரையினை பலப்படுத்தும் பணியினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து கனமழையால் பாதிக்கப்பட்ட உல்லியக்குடி அம்பாப்பூர் சாலையினை பார்வையிட்டு முத்துவாஞ்சேரி, சாத்தம்பாடி, அரங்கோட்டை, ஸ்ரீபுரந்தான் கிராமங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட கிராம நிலங்களை பார்வையிட்டதுடன் விவசாயிகளிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பொன்னாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தினை வெளியேற்றும் விதமாக அணைக்கொடி தடுப்பணைகளை பார்வையிட்டு அதிகாரிகளோடு ஆய்வு மேற்கொண்டு மழைநீர் வெளியேற்றத்தை துரிதப்படுத்த அதிகாரிகளிடம் ஆலோசனை வழங்கினார். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் பாபு.